குழு நண்பர்களுக்கு வணக்கம். அறிவு கட்ட முண்டமே அப்படிங்கிறோம். ஒருத்தங்களை திட்டுறோம் இல்லையா, முண்டம் அப்படிங்கிறோம். முண்டம்னா என்னங்க? கழுத்துக்கு கீழே உள்ளதை முண்டம்னு சொல்லுவோம். அதுக்கு தனியாக அறிவு கிடையாது, அதுக்கு தனியாக இயங்காது. மூளையோடு சேர்ந்து இருந்தால் தான் அதுக்கு இயக்கம் இருக்கும். அதாவது அறிவுக்கு எப்பெல்லாம் தெரியலையோ அப்போ அது வெறும் ஜடமாயிடும். பைத்தியக்காரன் நினச்சதெல்லாம் செஞ்சுட்டு போவான், யார் பேச்சும் கேட்க மாட்டான். மனசில் என்ன தோணுச்சோ அதெல்லாம் செய்யறது. இந்த மாதிரி கோமா நிலை, உணர்வு, வெறும் உணர்வு நிலையில் மட்டுமே இருக்கிறது, அறிவுக்கே என்னன்னு தெரியாமல் இயங்குறது. இதை தான் முண்டம்னு சொல்கிறோம். இந்த முண்டத்துக்கும் நமக்கு என்னங்க வேறுபாடு? நம்ம யோசிக்கணும், அறிவுங்கிறது இருக்கணும். இந்த அறிவுங்கிறது எங்கே இருக்குது? உயிருக்கு இருக்கா, உடம்புக்கு இருக்கா? உடம்புக்கு இருக்குது. ஓரறிவு உயிர், ஈரறிவு உயிர், உயிர்களை எல்லாத்தையும் நம்ம அறிவை சாட்சியாக வச்சு தான் வகைப்படுத்துகிறோம். ஓரறிவு, இரண்டு அறிவு, மூன்று அறிவு, நான்கு அறிவு, ஐந்து அறிவு, ஆறு அறிவு, பகுத்தறிவு அப்படின்னு சொல்கிறோம். ஆறு அறிவு உள்ளதை பகுத்து ஆராய்ந்து அது என்னென்னு கண்டுபிடிச்சி அந்த இயக்கத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அதோட ஒத்து சேவாக வாழறது அல்லது அதை பாதுகாக்கிறது, தானும் பாதுகாப்பாக இருக்கணுங்கிற அறிவோடு வாழறதுக்கு பேர் தான் அந்த மாதிரி பகுத்தறியும் சிந்தனை உள்ள அறிவு பகுத்தறிவு. இது மனிதர்களுக்கு இருக்குன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு அறிவு இருக்குது. ஒரு புல் முளைக்குது, அந்த புல் இருந்த இடத்துலையே வாழுது. அந்த புல்லை துண்டாக வெட்டிடுறீங்க, மறுபடியும் என்ன செய்யுது? திருப்பி எழுந்திரிச்சு துளுக்குது. அதாவது அந்த புல்லினுடைய உடலை பாதுகாக்கின்ற வேண்டிய அறிவு அந்த புல்லுக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது. ரைட்டா? ஒரு கோழிக்குள்ள அறிவு என்ன செய்யுது? கோழியை பாதுகாக்குது. ஒரு நாய் குட்டி போடுது, அந்த குட்டியை யாரும் கிட்ட வர விடாமல் கடித்து தெருத்தி பத்திரமா பாதுகாக்குது. அதுக்கு என்ன அர்த்தம்? நாய்க்குட்டியினுடைய உடலை நாய் உடல் பாதுகாக்கிறது. நீங்கள் நாய் தான் நாய்க்குட்டியை பாதுகாக்குன்னு சொல்கிறீங்க, அதை இப்படி மாற்றி சொல்லுங்கள். நாய்க்குட்டியோட உடலை வெட்டிட்டீங்கன்னா என்ன ஆகும்? நாய்க்குட்டி செத்து போயிடும். நாயோட உடலை வெட்டிங்கனாலும் நாய் செத்து போயிடும். அப்போ ஒரு உடல் இன்னொரு உடலை பாதுகாப்பாக காப்பாற்றுகிறது. நம்ம அதை உயிர்னு சொல்லிக்கிறோம். நாலறிவு உயிர், அஞ்சறிவு உயிர், ஒரு உயிர் உயிர். ரைட்டா? சரி, இப்போ நம்ம உருவாக்குற உயிர்கள் அந்த உயிர் பாதுகாப்பு அறிவோடு இருக்கான்னு பாருங்க. இந்த கோழிக்கு முட்டை விட தெரியுமா? குஞ்சு அந்த அறிவு நிலையே இல்லாத உயிர்களை உருவாக்குறோம். ஒரு நெல் வைக்கிறீங்க, அதுக்கு தானாக எழுந்திரிச்சு விளையிற அறிவு இருக்கா? ஆனால் காலங்காலமாக நெல் வைக்கும்போது என்ன ஆச்சு? பூச்சி தாக்குதலை எதிர்த்துது, நோய் தாக்குதலை எதிர்த்துது, மழைகளை தாண்டி எழுந்திரிச்சு விளையணும்னு அதுக்கு அறிவு இருந்தது. புயலில் சாயக்கூடாமல் இருக்கணுங்கிறதுக்காக வரப்பு முறையை நீர் நிறுத்தி அதில் மெல்லிய குழாய் மாதிரி அமைப்பு உள்ள அந்த நெல் பயிர் நின்றுக்கிட்டு காற்றை துணையாக வச்சுக்கிட்டு புயலை தண்ணீரை துணையாக வச்சுக்கிட்டு காற்றை கடந்துச்சு, புயலை கடந்தது. நீரின் துணையோட வெப்பத்தை கடந்துச்சு, வெப்பத்தின் துணையோட நீரினுடைய அதீதமான குளிர்ச்சி, மார்கழி மாத குளிர்ச்சியை கடந்தது. இப்படி தாக்கு பிடிக்கும் திறனை ஓரறிவு உள்ள உயிருக்கு கூட உருவாக்கி நம்ம ஒவ்வொரு உயிரையும் பாதுகாத்தோம். ஒரு ஒரு உடல்கள், அதாவது உயிரை பாதுகாக்கிறதுங்கிறது அதோட உடல்களை பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த உடல் பாதுகாக்கிற அறிவு தாங்க உயிர் அறிவுன்னு சொல்கிறோம். இதில் மிக உயர்ந்த உடல் பாதுகாப்பு அறிவு தான் பகுத்தறிவு. அது தான் அறிவை மட்டும் பாதுகாக்காமல் உலகத்தில் உள்ள எல்லா உயிரையும் பாதுகாக்கிற அறிவோடு இருந்தது. அதுக்கு பேர் வேளாண்மைன்னு வச்சு அதை செஞ்சிட்டு இருந்தாங்க நம்ம முன்னோர்கள். சரிங்களா?
இப்போ உருவாக்குற உடல்களோ ஓரறிவு உள்ள தாவரத்தை நம்ம உருவாக்கணும்னு சரி, அதுக்கு தானாகவே ஏந்திரிச்சு முளைச்சி காய்க்க தெரியாது, பூக்க தெரியாது, விதையை உருவாக்க தெரியாது. அல்லது 3 அறிவு 4 அறிவு உள்ள கோழிகளை உருவாக்கினாலோ ஆடு மாடுகளை உருவாக்கினாலோ அதுக்கு தாக்கு பிடிக்கும் திறன்லாம் இல்லை. இந்த மாதிரி உணவுப் பொருட்களை சாப்பிட்றோம். நம்ம சாப்பிட்ற எல்லா உயிர்களும் என்ன செய்யுது? உணவை எடுத்துக்கிறதின் மூலமாக தாங்க இந்த உடலையும் காப்பாற்றுது, உடலுக்குள்ள அறிவையும் காப்பாற்றுது. அட ஒரு நாய் செத்து போகுது, அதை கொண்டு போய் ஒரு செடிக்கு கீழே முளைக்கிறீங்க. நாய்க்குள்ள அறிவு செடிக்கு இருக்குமா? இருக்காது. ஆனால் செடிக்குள்ள அறிவு செடிக்கு இருக்கும். நாயை சாப்பிட்டா கூட செடிக்குள்ள அறிவை பாதுகாக்கணும், இன்னொரு செடியை உருவாக்கணும், விதையை உருவாக்கணும் அப்படிங்கிறது அதுக்குள்ளே புதஞ்சிருக்கிற அறிவு. சரிதானே? இந்த மாதிரி ஒவ்வொரு தாவரமும் விடாப்புடியாக இயற்கைங்கிற பேரில் அந்தந்த உடல்களை பாதுகாக்கின்ற அறிவை பற்றி கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தது. இதை தான் நம்ம ஓரறிவு உயிர், ஈரறிவு உயிர், மூன்றறிவு உயிர் இப்படின்னு 6 அறிவு வரைக்கும் பிரித்தோம். இப்போ நம்ம நவீன அறிவியலுங்கிற பேரில் இந்த அறிவு நிலை இயக்கமே இல்லாத உயிர்களை உருவாக்கிட்டு இருக்கோம். மனிதனுக்கு மனித அறிவுங்கிறது இருக்கணும்ல. தான் பெற்ற குழந்தைய தான் தான் வளர்க்கணும், தான் தான் பாதுகாப்பாக கல்வி கொடுக்கணும், தானே முன்னின்று அவனுக்கு மருத்துவனாகவும் இருக்கணும், எந்த சூழ்நிலையும் அவனை பாதுகாப்பாக வாழ்வதற்கு வேண்டிய தகவ அமைப்பை உருவாக்கணும். நம்ம இப்போ என்ன செய்கிறோன்னா, அந்த மாதிரி தொழில்களெல்லாம் காலங்காலமாக நம்ம கற்றுக் கொடுத்துட்டு இருந்தோம். தான் எப்படி பாதுகாப்பாக வாழணுங்கிறத ஒரு நரி தான் குட்டியை கற்றுக் கொடுக்கும். அது மாதிரி ஒவ்வொரு தொழிலாளியும் ஒவ்வொரு மனிதனும் தான் சார்ந்திருந்த தொழிலோ இருப்பிடத்தை சார்ந்தோ வாழ்வியலை சார்ந்தோ கற்றுக் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ அப்படி தான் ஏன் வாழ்ந்துட்டுருக்கோம் உலகம் பூரா சார்ந்து அப்படின்னீங்கன்னா அது இல்லை. நம்ம வளர்க்குற தாவரங்களும் அது மாதிரி தன்னை சார்ந்தே சார்ந்து பூமியை சார்ந்து வாழறது மாதிரி வடிவமைக்கப்படலை. நம்ம வளர்க்குற உயிர்கள் இந்த கலப்பினங்களாக இருக்கட்டும் அல்லது இயற்கையில் நீங்கள் கொண்டு வர்ற உயிரினங்களாக இருக்கட்டும், தகவமைப்போடு வாழ கற்றுக்கல. இந்த கால்நடைகளாக இருக்கட்டும் மற்ற மற்ற உயிர்களாக இருக்கட்டும், ரொம்ப எச்சரிக்கையாக நம்ம கவனமாக இதை சிந்திங்க. நம்ம பாதுகாப்பான முறையில் தன்னை மட்டுமே சார்ந்து வாழ்ந்து தன்னை வளர்ப்பவனையும் சார்ந்து வாழ்கின்ற மாதிரி நாய் கூட வளர்த்தோம், ஆடு வளர்த்தோம், மாடு வளர்த்தோம், எல்லாத்தையும் வளர்த்தோம். ஆனால் இப்போ அந்த மாதிரி வளர்க்குறோமா அப்படிங்கிறத யோசிங்க. அதனால் நம்ம உருவாக்குற உணவுப் பொருள் இயற்பியலை சார்ந்து அதோட அறிவு நிலை முழுசாக விளங்குறது மாதிரி, அதாவது விதைக்குள்ளேருந்து விளைச்சல் வரணும், அதுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் இருக்கணும், பூச்சி எதிர்ப்பாற்றல் இருக்கணும், இதையெல்லாம் தாண்டி மகிழ்ச்சியாகவும் வாழணும், தான் குழந்தைகளை மகிழ்ச்சியாக வளர்க்கணும். அந்த மாதிரி இயற்பியல் அறிவை கை கொண்டு தாக்கு பிடிக்கும் சூழலை அறிவை கை கொண்டு தானியங்களாக இருக்கட்டும் விலங்குகளாக இருக்கட்டும் நம்ம முன்னோர்கள் வடிவமைச்சிருந்தாங்க. இதை இயற்கைன்னு நம்ம சொன்னோம். அந்த மாதிரி இப்போ நம்ம உருவாக்கவே இல்லை. அதனால் நமக்கே ஒரு கம்பெனியை இழுத்து மூடுனாலோ உங்களுக்கு வேலை பார்க்க தெரியுமா? பணம் இல்லாமல் வாழ தெரியுமா? இந்த காகிதங்கள் இல்லாமல் வாழ தெரியுமா? அப்படியே இல்லை கால்குலேட்டர் இல்லாமல் கணக்கு போட தெரியுமா?
வாகனங்கள் இல்லாமல் உங்களால் நடக்க முடியுமா? உங்களுக்கு வேண்டிய உணவுகளை உங்களால் உருவாக்க முடியுமா? வேறு யாருடைய துணையும் இல்லாமல் உங்களுக்கு வருகின்ற நோய்களை நீக்கிக்க உங்களால் முடியுமா? அந்த நோய்களை எந்தவித செலவும் இல்லாமல் உருவாக்க முடியுமா? எல்லாமே காகிதங்களின் பின்னால் வாழ கற்றுக்கொண்டு வருகிறோம். எந்த விதமான எதிர்பார்த்தலோ தாக்கு பிடிக்கும் திறனோ சமுதாய அமைப்போ நம்மக்கிட்ட பாதுகாப்பாக இருக்கான்னு யோசிங்க. அப்போனா வீடு கட்டக்கூடாதா? செல்ஃபோன் வச்சுக்கூடாதா? காரில் போகக்கூடாதா? ஃப்ளைட்டில் போகக்கூடாதா? பெட்ரோல் வாகனங்கள் உபயோகிக்கக்கூடாதா? கால்குலேட்டர் உபயோகிக்கக்கூடாதா? அப்படின்னு எதிர்மறையான கேள்விகள் கேட்கலாம். அது நம்ம பாதுகாப்பானதாக, நமக்கு வாழ்வியலுக்கு பாதுகாப்பானதாக இருக்கா? நம்முடைய மருத்துவமோ கல்வியோ மற்ற மற்ற எல்லாமும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிங்க. நன்றி. அதற்காகத்தான் இந்த பதிவு.